நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த செய்தி பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த சேவை மையம் பெண்கள் உதவி மையத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள், அதற்குண்டான அறிவிப்பை தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு தான். சரி, போஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மூத்த ஆலோசகர், இது பார்த்திங்கன்னா காலி பணியிடம் ஒன்று. இது பார்த்திங்கன்னா எம்எஸ்டபிள்யூ முடிச்சிருக்கணும், மாஸ்டர் டிகிரி இன் சோசியல் ஒர்க்கில், சரிங்களா? அடுத்தது எம்எஸ்சி கவுன்சிலிங் சைக்காலஜி அல்லது சைக்காலஜி இது அல்லது டெவலப் மேனேஜ்மெண்ட்டு இதில் வந்து படிச்சிருக்கணும். இரண்டு ஆண்டு அனுபவம் கொண்ட பெண்களுக்கு எதிரான, அதாவது பார்த்திங்கன்னா இது அனுபவம் வந்து ஒரு ஒரு வருட கால அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஒரு வருட கால அனுபவம் கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஊதியம் வந்து இருபதாயிரம், சரிங்களா? உள்ளூரை சேர்ந்த பெண்கள் மட்டும் இது வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட்டு பார்த்திங்கன்னா வழக்கு அலுவலர், இது வந்து ஆறு post. Bachelor degree in social work, counselling psychology அல்லது சைக்காலஜி இதில் இது வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும். இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வருட அனுபவம் இருக்கணும். உள்ளூர் பெண்கள் தான் வந்து விண்ணப்பிக்கணும், சரிங்களா? இதுக்கும் அதை வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து முப்பத்தைந்துக்குள்ளே தான் ஏஜ் வந்து இருக்கணும். அடுத்து இது பார்த்திங்கன்னா வாகனம் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் பட்சத்தில் சுழற்சி முறையில் ஏழு நாட்களிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியாற்ற வேண்டியிருக்கும். இதுக்கு ஊதியம் பார்த்திங்கன்னா மாதம் பதினைந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாதுகாப்பாளர் பணியிடம், இது பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி கார்டுக்கு இரண்டு பணியிடம். அரசு அல்லது புகழ்பெற்ற நிறுவனத்தில் பாதுகாப்பு பணியாளராக பணியாற்றி இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உள்ளூருக்கு சார்ந்தவர்களுக்கு ஆண் பெண் ரெண்டு பேரும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு மாத ஊதியம் பத்தாயிரம். அடுத்தது பன்முக உதவியாளர், மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர், இது வந்து ரெண்டு போஸ்ட்டு. இதுக்கு மாத ஊதியம் ஆறாயிரத்தி நானூறு. அலுவலகத்தில் பணிபுரிந்த அனுபவம் உடையவராக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சமையல் தெரிந்திருக்க வேண்டும், விண்ணப்பதாரருக்கு சமையல் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உள்ளூரை சேர்ந்த பெண்கள் மட்டும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், இதோட website Chennai dot N I C dot in. இதோட அதாவது இந்த அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி அதை அந்த வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். அது அந்த வெப்சைட்டில் கீழவும் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் அந்த ஃபார்மேட்டும் இருக்குது, சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் இதான் அதில் இருக்கக்கூடிய தகவல். செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், சென்னை மாவட்டம், சரிங்களா? நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.